தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் 11வது பட்டமளிப்பு விழா சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. அது குறித்தான காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன். ராதிகா, தற்பொழுது இந்த பட்டமளிப்பு விழாவில் எத்தனை மாணவர்களுக்கு பட்டங்களானது வழங்கப்பட இருக்கின்றன? மேலும் இந்த நிகழ்வில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? கள நிலவரங்கள்.
வணக்கம் சீதா. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் 11வது பட்டமளிப்பு விழா இன்று சைதாப்பேட்டையில் உள்ள தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் தமிழக ஆளுநரும் பல்கலைக்கழக வேந்தருமான RN Ravi பங்கேற்று மாணவர்களுக்கான பட்டங்களை வழங்குகிறார். உடன் புதிதாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கும் கோவி செழியனும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார். கோவி செழியன் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்ற பின் நடக்கும் முதல் நிகழ்வு என்பதால் அரசியல் வட்டாரத்திலும் பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரி வட்டாரத்திலும் இந்த நிகழ்வு மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த பட்டமளிப்பு விழாவில் 66 முனைவர் பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்கள் என்பது வழங்கப்படவிருக்கிறது. மேலும் 4 முதுநிலை மற்றும் 21 இளநிலை கல்வியியல் மாணவர்களுக்கான பட்டங்களும் வழங்கப்படவிருக்கிறது. குறிப்பாக மாநில அளவில் முதல் மற்றும் இரண்டாவது தரம் பெற்ற மாணவர்களுக்கான பட்டங்களை நேரடியாக ஆளுநர் பட்டங்களை வழங்குகிறார். 48,510 மாணவர்களுக்கு இன்று பட்டங்கள் வழங்கப்பட இருக்கிறது. கடந்த 1.5 ஆண்டுகளாக தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்கும் இந்த நிலையில் இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா என்பது நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவும் நடைபெற்றது. அந்த பல்கலைக்கழகத்திலும் துணைவேந்தர் நியமிக்கப்படாமல் இருக்கிறார். அதனால் அந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கான பட்டமளிப்பு சான்றிதழில் உயர்கல்வித்துறை செயலாளர் பிரதீப் யாதவ் கையெழுத்திட்டு பட்டமளிப்பு சான்றிதழ் என்பது வழங்கப்பட்டது. அதே போலவே துணைவேந்தர் இல்லாத இந்த கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவிலும் பிரதீப் யாதவ் கையொப்பத்துடன் மாணவர்களுக்கான பட்டமளிப்பு சான்றிதழ் என்பது வழங்கப்படுகிறது. மேலும் இதற்கு முன்பு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி ஆளுநருடன் ஒரு சுமூகமான உறவை கையாளாகாததால் அவருக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி நீக்கப்பட்டது. அதன் பிறகு தற்போது கோவி செழியன் இந்த பதவிக்கு வந்திருக்கிறார். ஆளுநருடன் சுமூகமான உறவை செயல்படுத்தி பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரியின் மேம்பாட்டிற்கு அவர் ஒத்துழைக்க வேண்டும் என்பதே கல்வியாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவர் பங்கேற்கக்கூடிய முதல் நிகழ்வு என்பதால் இந்த பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ராதிகா.
தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் 11வது பட்டமளிப்பு விழாவானது சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. அது குறித்தான காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் மாணவர்களுக்கான பட்டங்களை ஆளுநர் RN Ravi வழங்க இருக்கிறார். மேலும் இந்த நிகழ்வில் புதிதாக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அமைச்சர் கோவிச்செழியன் பங்கேற்று இருக்கின்றார். உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக அவர் பங்கேற்கும் நிகழ்வானது இது என கருதப்படுகிற சூழலில் தற்பொழுது இந்த நிகழ்வில் மாணவர்களுக்கு ஆளுநர் RN Ravi பட்டங்களை வழங்க இருக்கிறார்.